என் மனைவிக்கு போன் பண்ணி பேசுனதை லீக் பண்ணணுமா? bigg boss பிரபலங்கள் மோதல், வாங்க பார்க்கலாம். bigg boss season எயிட்ல முதல் வாரத்திலேயே எவிக்ட் ஆன ரவீந்தருக்கும் ரீசெண்டா விஷ்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் ரொம்பவே ஒரு வாக்குவாதம் வந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில ரவீந்தர் முத்துக்குமாரனுக்கு சப்போர்ட்டிவா பேசினாங்க. ஆனா சௌந்தர்யாவை விமர்சித்து பேசியிருக்காங்க அப்படின்னு தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இதுக்கு விஷ்ணு ரவீந்தர் மனைவி மகாலட்சுமிக்கு நேரடியா தொடர்பு கொண்டு ரவீந்தர் இப்படி தொடர்ச்சியா பேசுறதுலாம் தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத மகாலட்சுமி ரவீந்தர் கிட்டையும் ஷேர் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து நேத்து நடந்த பேச்சுவார்த்தையில ரவீந்தர் திரும்பி முத்துக்குமாரனுக்கு சப்போர்ட்டிவா பேசினாங்க. நீதான் சௌந்தர்யாக்கு பிஏ வேலை பாக்குறியா அப்படின்னு தெளிவாவே தெரியுது அப்படின்னு முத்துக்குமாரனுக்கு சப்போர்ட்டிவா பேசியிருக்காங்க ரவீந்தர். இதுக்கப்புறமும் ரவீந்தர், நீ என் மனைவி கிட்ட பேசிய ஆடியோலாம் என்கிட்ட இருக்கு, அதை எல்லாத்தையும் நான் லீக் பண்ணவா அப்படின்னு விஷ்ணுவை மிரட்டியதாக சொல்லியிருக்காங்க. இந்த விவாதம் பலரையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.